உமறுப்புலவர் தமிழ்மொழி நிலையம். தமிழ் கற்றுக் கொடுக்கப்படாத பள்ளிகளிலிருந்து வரும் மாணவர்களுக்கு தாய்மொழி வகுப்பறை. அவர்களிடம் தமிழை கொண்டு சேர்க்க பின்னணியில் சிலரின் அயராத உழைப்பு, அவர்களின் நினைவுகள்.
உமறுப்புலவர் தமிழ்மொழி நிலையத்தை பொறுத்த வரைக்கும் எங்கு நீங்கள் பார்த்தாலும் தமிழ், தமிழ், தமிழ். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் தமிழ் பாடும் என்று சொல்வது போல இங்கே உமறுப்புலவர் வந்தீங்கன்னா எந்த மூலை நீங்கள் பார்த்தாலும் தமிழ்மொழி தகவல், தமிழ்மொழி கற்றல் கற்பித்தல் அமைய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த நிலையம் வந்து மிகவும் வேறு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நான் திட்டமிட்டேன். ஆக இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது எனக்கு.
நிலையத்தில் சிங்கப்பூர் தமிழ் கல்வி மரபுடைமையகமும் உள்ளது.
தமிழ் கல்வி வரலாறு, சிங்கப்பூரில் தமிழ் கல்வி வரலாறு எப்படி இருந்தது, எங்கே தொடங்கியது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருந்தன, எத்தனை நிலையங்கள் அப்போது இருந்தன, அது மட்டுமல்லாமல் உமறுப்புலவர் தமிழ்மொழி வரலாறு பற்றியும் மாணவர்களும் ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால், அதே வேளையில் சமூக பங்கு எப்படி இருந்தது என்ற ஒரு காரணத்தினாலும் இந்த மரபுடையகம் உருவாக்கப்பட்டது.
அன்றாட நிகழ்வுகள், பாடங்கள், பயிலரங்குகள் ஒருங்கிணைப்பது சுலபமல்ல.
இப்போ மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து என்னென்ன ஒரு கண்டியூசிவ் என்வாயர்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி உமர் புலவர்லையும் இருக்கணும். அதை விட பெட்டராக நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து ப காலையில் வந்து பள்ளியில் இருந்துட்டு மத்தியானத்தில் வந்து இங்கே வராங்க. ஸோ அப்படி மதியானத்தில் வரக்குள்ள வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்.
பள்ளி, மாணவர்கள், நிலையம் இவரது பிணைப்பு அதையும் தாண்டியது.
கபடி வந்துங்கிறது வந்து நாங்கள் மாணவர்கள் விரும்பி விளையாடுறது ஒன்று. ஸோ இதை வந்து என்னென்னாக்க என்னோடய பங்கு என்னென்னாக்க இந்த கபடியை வந்து டாப் நாச் கபடி ஃபீலாக வச்சுருக்கணும். அதுதான் என்னோடய இது. ஸோ இப்போ ரீசெண்ட்லி வந்து நாங்கள் இந்த மண்ணெல்லாம் மாற்றி பிள்ளைங்களுக்கு இது வந்து சேஃபாக இருக்கணுன்ட்டு செய்திருக்கிறோம். இது செய்வது வந்து எனக்கு கடினமாக இல்லை, பட் it's for எங்கள் மாணவர்களுக்காக, எங்கள் தமிழ் சமுதாய சமுதாயத்துக்காக நான் செய்கிற ஒரு பங்கு. இது வரும் கட்டடம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய இரண்டாவது இல்லம்.
நிலையம் இடம் மாறலாம், இவர்களின் நினைவுகள் என்றும் மாறாது.